ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய திருப்பெயரிலே உங்கள் அனைவரையும் அன்போடு நான் வாழ்த்துகிறேன். அருமையான இந்த நாளின் காலை பொழுதிலே கடவுளின் ஆளுகைக்காக இடர்களை ஏற்றல் இந்த தலைப்பிலே நாம் சற்று நேரம் தியானிப்பதற்காக திருச்சபை இந்த செம்பொருளை நமக்கு தந்திருக்கிறது. நமது முன்னோர்களை நாம் கவனித்து பார்த்தால் நம்முடைய பெற்றோர்கள், நம்முடைய பெற்றோரின் பெற்றோர்கள், திருச்சபையில் பார்த்தா நம்மளோட மூத்த விசுவாசிகள், இப்படி என்று நாம் பார்க்கும்போது அவர்களெல்லாம் எவ்வளவு இடர்பாடுகளை அவர்கள் சந்தித்திருப்பார்கள். நம் கண் முன்னாலேயே அவர்கள் சந்தித்திருக்கிறார்கள், ரிஸ்க் எடுத்திருக்கிறார்கள். அவர்கள் நம்முடைய முன்னோர்கள் கடவுளின் ராஜ்யத்தை நம்ம மத்தியிலே கொண்டு வருவதற்காக, நமக்குள் நிலைப்படுத்துவதற்காக அவங்க நிறைய ரிஸ்கை எடுத்திருக்கிறார்கள். அது நம்ம கண்கூடா பார்த்துருக்கோம். ஆனால் இன்றைக்கு நேற்று அல்ல, 2000 வருடங்களுக்கு முன்பதாகவே, 4000 வருடங்களுக்கு முன்பதாக, 6000 வருடங்களுக்கு முன்பாகவே நம்முடைய முன்னோர்கள் இந்த ரிஸ்கை எடுத்திருக்கிறார்கள், இடர்பாடுகளை அவர்கள் ஏற்றிருக்கிறார்கள் என்பதை நாம் திருமறை வாயிலாக படித்து தெரிந்து கொள்கிறோம். குறிப்பாக நாம் சொல்ல வேண்டுமென்றால் எபிரேயர் நிருபத்தை நாம் எடுத்துக்கொள்வோம். 11வது அதிகாரம் 35 முதல் 38 வசனங்களை நாம் வாசித்து பார்ப்போமானால், விசுவாசத்துக்காக, தாங்கள் வைத்திருக்கிற பக்தி வைராக்கியத்திற்காக, தாங்கள் கிறிஸ்துவின் மேல் கொண்டிருக்கிற பற்றுறுதிக்காக எப்படிப்பட்ட இடர்பாடுகளை எல்லாம் ஆதி திருச்சபையில் இருந்த நம்முடைய மூதாதையர்கள் அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் எதிர்கொண்டிருக்கிறார்கள், அவற்றையெல்லாம் அவர்கள் தைரியத்தோடு சந்தித்திருக்கிறார்கள் என்பதை பார்ப்பது ரொம்ப மலைப்பாக இருக்குது இல்லையா? எபிரேயர் நிருபத்தை நாம் எடுத்துக்கொள்வோம். 11வது அதிகாரம் 35 முதல் 38 உள்ள வசனங்களை நாம் வாசிப்போம். வாதிக்கப்பட்டார்கள், வேறு சிலர் நிந்தைகளையும் அடிகளையும் கட்டுகளையும் காவலையும் அனுபவித்தார்கள், கல்லெறி உண்டார்கள், வாளால் அறுப்புண்டார்கள், பரீட்சை பார்க்கப்பட்டார்கள், பட்டயத்தினாலே வெட்டப்பட்டு மரித்தார்கள், செம்மறியாட்டு தோள்களையும் வெள்ளாட்டு தோள்களையும் போர்த்து கொண்டு திரிந்து குறைவையும் உபத்திரவத்தையும் துன்பத்தையும் உலகத்தை அனுபவித்தார்கள். உலகம் அவர்களுக்கு பாத்திரமா இருக்கவில்லை. அவர்கள் வனாந்திரங்களிலேயும் மலைகளிலேயும் குகைகளிலேயும் பூமியின் வெடிப்புகளிலேயும் சிதறுண்டு அலைந்தார்கள். இவர்கள் எல்லாரும் விசுவாசத்தினால் நற்சாட்சி பெற்றும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அடையாமற் போனார்கள். ஆதி திருச்சபையார் இயேசு கிறிஸ்துவின் காலத்தில் வாழ்ந்த மக்கள் இந்த புத்தகத்தை எழுதியவர்கள் கிறிஸ்துவுக்கு முன்னாடி இருந்தவர்கள் எவ்விதமாக பாடுபட்டார்கள், தங்கள் விசுவாசத்துக்காக எப்படி பாடுபட்டார்கள் என்பதை குறித்து எழுதி, அவங்களுக்கு இயேசு என்றால் யார் என்றே தெரியாது. இப்போ நான் வாசி கேட்ட பகுதியில் இவர்கள் எவ்வளவு பாடுபட்டுகிறார்கள், இவர்களுக்கெல்லாம் இயேசு என்றால் யார் என்றே தெரியாது. கிறிஸ்து வருவார் என்பதுதான் தெரியுமே ஒழிய அவர்கள் கிறிஸ்துவின் வருகையை சந்திக்காத மக்களாக இருந்தார்கள். நிச்சயமாக அவர்களாலே இவ்வளவு பாடுகளை அனுபவிக்க முடியுமானால் இயேசுவை கண்ணால கண்ட, இயேசுவை குறித்து கேள்விப்பட்ட, இயேசுவினாலே மீட்புக்குள்ளாக அழைக்கப்பட்ட நமக்கு எவ்வளவு தைரியம் இருக்க வேண்டும், நாம் எவ்வளவு பாடுகளை அனுபவிக்க வேண்டும், எவ்வளவு ரிஸ்க் எடுக்க வேண்டும் என்பதை உணர்த்திற்காக தான் இந்த பகுதி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாம் வாசிக்கிற பகுதியிலே அவர்கள் இயேசுக்கு முன்னாடி உள்ளவர்கள், பழைய ஏற்பாட்டின் காலத்தில் வாழ்ந்த மக்கள் கடவுள் பேரில் உள்ள விசுவாசத்துக்காக எவ்வளவு பாடுகளை அவர்கள் அனுபவித்திருக்கிறார்கள். அப்படி என்றால் கிறிஸ்துவை சந்தித்த நாம், கிறிஸ்துவை விசுவாசிக்கிற நாம், கிறிஸ்துவின் பிள்ளைகள் என்று சொல்லிக் கொள்கிற நாம், ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், ஞானஸ்நானம் எடுத்திருக்கிறேன், திருச்சபையிலே நான் அங்கத்தினராக இருக்கிறேன், நான் விசுவாசியாக இருக்கிறேன், ஊழியக்காரனாக இருக்கிறேன், ஊழியக்காரியாக இருக்கிறேன் என்று நம்மை குறித்து பெருமையாக சொல்லிக் கொள்கிற நாம் எந்த அளவுக்கு நாம் இடர்பாடுகளை சந்திக்க தயாராக இருக்க வேண்டும், கடவுளுக்காக ரிஸ்க் எடுப்பதற்கு நாம் எப்படி தயாராக இருக்க வேண்டும் என்பதை நாம் சிந்திப்பதற்காக தான் இந்த பகுதி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம்.